போங்க. ஓகே டினோ. நான் சேனல் வச்சுக்கிறது என்னோட ஹாப்பி ப்ளஸ் என்னை சார்ந்தவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கணும். அதான் என் சேனல் நோக்கம். இதை வச்சு நான் வருமானம் சம்பாதிக்கிற நோக்கம் எனக்கு கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அது இப்போ இல்லை, எப்போவுமே சொல்ல மாட்டேன். அதனால என் லைவ்ல ஒரு சில விஷயத்த சொல்லவே மாட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். என் லைவ்ல வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க கம்பல் பண்ண மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. ஓகே டினோ. எனக்கு வந்து அப்படி பண்ணாலும் நான் கோவப்பட மாட்டேன். ஓகேங்களா? நான் அந்த கேரக்டர் அதை சொல்ல வந்தேன். Okay, thank you Dino. Okay, யாரையும் தப்பாக பேச வேணாம். ஏன்னா அதான் நமக்கு முக்கியம். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது. பரவாயில்ல, ஜெனுவலாக இருக்கீங்க. Thank you so much. ஒரு நல்ல மனுஷனை லைவ்ல இன்னைக்கு பார்த்துருக்கேன். Okay, thank you Dino. Dino bro, thank you so much. Love you Dino bro. Dino bro, உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா? இல்லை டினோ தான் பேரா? ஏற்கனவே வந்திருக்கீங்களா லைவுக்கு? இல்லை இல்லை, ஃபஸ்ட் டைம் வரீங்களா? உங்கள் பேர் ஏற்கனவே ஒரு அந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. டினோ, ஆமாம், வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமாண்ட் வரலை. Hi black queen. ஆ tea குடிச்சேன். நீங்கள் என்ன டீ குடிச்சியா பிளாக் குயின்? உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன? எது எது பிடிச்சது? விஷயம்னா ஆயிரம் விஷயம் இருக்கும். சாப்பிட்றதுல பிடிச்சதா, ட்ரெஸ்ஸில் பிடிச்சதா, எதுக்கு எதை பற்றி கேட்குறீங்க? தெளிவாக கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ராகவன். நான் டேவிட் திருநெல்வேலியிலேருந்து. Okay okay. Hi Priyadarshini தங்கச்சி, ஹாய். ஆ டின்னர் சாப்பிட்டேன் தங்கச்சி, சாப்பிட்டேன். Bye Dino, bye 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 David, David bye David. Dress ட்ரெஸ்ஸில் பிடிச்சது என்ன? T-shirt, T-shirt அப்படி கேட்குறீங்களா? இல்லை எந்த மாதிரி கேட்குறீங்க எனக்கு புரியல. டிஷர்ட்டில் என்ன பிடிக்கும் அப்படி கேட்குறீங்களா?
பேண்ட்டுன்னா jeans pant. King of queen அக்கா வரலையா? பிளாக் குயின் சரி, உன் வயசு என்ன? அவங்க உன்னோட அக்காங்கன்னா உன்னோட ஏஜ் என்ன? பிரியஸ்ரீ தோசை ப்ளஸ் ஒரு சப்பாத்தி. ரகசியம் பேசணுமா? ஓகே பிளாக் குயின் வரலாம், வர வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் இப்போ இது வரைக்கும் வரல. Black queen king king of queen வரல, என்ன வரல. ஓ வயசு பதினாறு, அதுக்கு வயசு எத்தனை? ஓகே, அப்போ உனக்கு அக்கா தான். கண்டிப்பாக கண்டிப்பாக ஓகே அக்கா தான். அதுக்கு வந்து உன்னோட ஒரு வயசு கூட. ஸோ ஒரு வயசு கூட அக்காவா? ஓகே
வந்தவங்க ஒரு பாலா பண்ணுவா.
ஓகே பிளாக் குயின் அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரனால நைட்டு தான் வர வச்சுருக்காங்க. பிளாக் குயின் காலையில் மார்னிங் லைவ் போடுவேன், அப்போ வந்து நான் கரெக்டாக பிடிச்சிடலாம். கிங் ஆஃப் குயினா இப்போ வரலாம் வாய்ப்பு இருக்குது, ஆனால் தெரியல, கரெக்டாக தெரியல எனக்கு. ஓகேவா? நாலு பேருக்கு அடுத்து பட்டு யார் கமாண்ட் போட மாட்டேங்குது, என்னாச்சு? ஏன்னா கமாண்ட் வரலையா?